Hi hello welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசில் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டே நம்ம கிளாஸ் போகும்போது என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன கொண்டு போகணுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு டே போகும்போது எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. நம்ம வந்து கிட்டு எதுவுமே கொண்டு போக தேவையில்லை. நம்மளோட ஆதார் ப்ரூஃப் அந்த மாதிரி செராக்ஸு கொடுக்க சொல்லியிருப்பாங்கள்ல, நம்ம Aadhaar xerox, T C xerox, marksheet xerox, அப்புறம் வந்து அவங்க கொடுக்குற ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. ஒரு ஃபோட்டோ கொண்டு போக சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லி கால் பண்ணியே சொல்லுவாங்க. அதை தான் நம்ம மட்டும் கொண்டு போனால் போதும். ஒரு பென்னும் ஒரு நோட்டும் கொண்டு போனால் போதும் ஃபஸ்ட்டு டே கிளாஸ் போகும்போது. வேறு எதுவுமே தேவையில்லை. அவங்க வந்து நம்மளுக்கு வந்து இந்த எத்தனை ஹவர்ஸ் கிளாஸ் நடக்கும், என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட சொல்லி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எயிட் ஹவர்ஸ் அப்படின்னு கிளாஸ் கம்பல்சரி வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்மளுக்கு நம்மளோட ஃபேமிலியில் வந்து நம்ம சில ப்ராப்ளம்லாம் இருக்கும். நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிற ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். அதை நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசி நம்ம முடிவு பண்ணி அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க. அப்போது சிக்ஸ் ஹவர்ஸ் வர முடியுமா, இல்லை எயிட் ஹவர்ஸ் கம்பல்சரி வந்து ஆகணும் அப்படி சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இடையில வந்து நான் என்னோடய குழந்தைய கூப்பிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம கேட்போம். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நார்மலாக நம்ம ஜென்ரலாக வந்து நீங்கள் எத்தனை ஹவர்ஸ் வருவீங்க, எங்கேருந்து வர்றீங்க, இப்படி ஜென்ரலாக ஒரு கொஷின் தான் கேட்பாங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் ஒன் வீக் வந்து நம்மளுக்கு கிளாஸ் வந்து நார்மலாக தான் போகும். ஒன் வீக் அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து பயோமெட்ரிக் ஒன்றை ஒன்று வந்து ஆரம்பிப்பாங்க. அதுதான் நம்ம பயோமெட்ரிக் வந்து ஏன் அப்படின்னா, அதில் தான் நம்மளுக்கு அமௌண்ட் ஏறும். பயோமெட்ரிக் டெய்லி ரெகுலராக நம்ம கிளாஸ் வராங்களா அப்படின்றது. அது வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளுக்கு இது சில இந்த சிஸ்டம்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அது வந்து காலையில் நம்ம வந்து வச்ச உடனே அதுக்கப்புறம் மார்னிங் ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது வைக்கணும். இந்த ரெண்டு டைம் வந்து பயோமெட்ரிக் வைக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்ம கிளாஸ் வந்து என்றைக்கு ஸ்டார்டிங் டேட்டு, எண்டிங் டேட்டு சொல்லிடுவாங்க. அப்புறம் எக்ஸாம் டேட்டு அன்றைக்கே சொல்லிடுவாங்க. இதில் கண்டிப்பாக எக்ஸாம் டேட்டுக்கு வந்து எக்ஸாம் எப்படி நடக்கும், என்ன ஏது டீட்டெயில்ஸு, ஆன்லைனா ஆஃப்லைனா, இது பற்றி தான் கோர்ஸு. அப்புறம் வந்து இது நம்ம வந்து அமௌண்ட்டு வந்து எவ்வளோ ஏறும், யாருக்கெல்லாம் எந்த அமௌண்ட் ஏறும், யாருக்கு அமௌண்ட்டு கம்மியாக ஏறும் அப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம்
நம்மளுக்கு வந்து மிஷின் பிரித்து விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம குழந்தைங்கள கூட்டு போகிறதுக்கு பயப்படுறோம் அப்படின்ற மாதிரிலாம் எல்லோரும் நினப்பீங்க. அப்படிலாம் யாருமே பயப்பட தேவையில்ல. நம்ம குழந்தைங்களையும் கூட்டு போய் இதை கற்றுக்கிடலாம். நம்ம குழந்தைங்கள வந்து அங்கே இருக் நாங்கள் என்னோடய இன்ஸ்டியூட்டில் வந்து எப்படின்னா, நாங்கள் தொட்டில்லே கட்டி குழந்தைங்கள போட்டுக்கிடுவோம், போட்டு தூங்க வச்சுக்கிடுவோம், எல்லாம் பார்த்துக்கிடுவோம். அந்த மாதிரி தான் எங்கள் இன்ஸ்டியூட் நடந்துச்சு. நிறைய இன்ஸ்டியூட்டில் அப்படி தான் நடக்கும். ஏன்னா குழந்தைங்கள வந்து எல்லாருமே மேரேஜ் ஆனவங்க தான் மேக்ஸிமம் வருவாங்க. அன்மேரிடு வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் வருவாங்க. அதனால யாரும் பயப்பட தேவையில்ல. நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இவங்க தராங்க. அதை யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து அடுத்த மிஷின் வந்து செகண்டு நாள் என்ன சொல்லித் தருவாங்க, மிஷின் வந்து மிஷினை பற்றி சொல்லித் தருவாங்களா, இல்லை aariwork சொல்லித் தருவாங்களா, என்ன ஏதுன்னு டீட்டெயில் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபுல் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இது இந்த வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், இனி வர வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.